اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருளாலே இந்த வருடத்தில் நீ யார் யாரையெல்லாம் ஹஜ் செய்வதற்குரிய பாக்கியத்தை தந்தாயோ அந்த அத்தனை ஹாஜிமார்களையும் நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அத்தனை பேர்களுடைய ஹஜ்ஜையும் உம்ராவையும் பெருமானாருடைய ஜியாராவையும் கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஹாஜிமார்களுக்கு உறுதியான ஈமானை தந்தருள்வாயாக. பூரண உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. குடும்பத்தில் மன அமைதியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இவர்களுடைய பயணங்களை வெற்றிகர பரக்கத்தான முறையிலே துவங்கி வெற்றிகரமான முறையிலே நீ அமைத்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஹாஜிமார்கள் பயணம் மேற்கொள்வதற்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அவை அத்தனை தேவைகளையும் உன்னுடைய புறத்திலிருந்து நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இவர்கள் எந்த நாளையில் பயணம் புறப்பட இருக்கின்றார்களோ அவர்களுடைய அந்த பயணத்தை நன்மையும் இறையச்சமும் கொண்ட பயணமாக நீ ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், பயண காலத்திலே நீ துணை இருப்பாயாக. அவர்கள் விட்டு செல்கின்ற உடைமைகளுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் நீ பாதுகாப்பை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. உனக்காக அவர்கள் எந்த தொழிலை விட்டு செல்கின்றார்களோ, எந்த வேலை வாய்ப்பை விட்டு செல்கின்றார்களோ அந்த வேலை வாய்ப்பையும் அந்த தொழிலையும் நீ பரக்கத்தான முறையிலே நடத்தி திரும்பி அவர்கள் கரங்களிலே நீ ஒப்படைத்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இவர்களுடைய பயணத்தின் இலக்கை இலகுவாக அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பயணத்தினால் ஏற்படுகின்ற அத்தனை இடர்பாடுகளிலிருந்தும், யா அல்லாஹ், பொருட்கள் தவறுவதிலிருந்தும், உடல்நிலை பாதிப்படைவதிலிருந்தும், உடன் செல்வோர் வழி தவறுவதிலிருந்தும் நீ காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், இவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த பயணத்தை மேற்கொள்கின்றார்களோ அதிலே அபரீதமான வெற்றிதனையும் மகத்தான துனியா ஆகிரத்துடைய லாபங்களையும் நீ தந்தருள்வாயா. யா அல்லாஹ், புனிதமான இரண்டு ஹரமுக்கருகில் இவர்களுடைய தங்கும் இடத்தை நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அமல்கள் செய்வதற்கு இலகுவாக இவர்களுடைய தங்கும் இடத்தை நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அங்கு இவர்களுடைய உடலுக்கும் உடலுக்கு வலுவை தரக்கூடிய இவர்களுடைய உடலுக்கு தேவையான தோதுவான நல்ல உணவுகளை இவர்களுக்கு சிரமமின்றி நீ தந்தருள்வாயா. யா அல்லாஹ், முதல் முதலாக கஅபாவை காணுகின்ற நேரத்திலே இவர்களுடைய ஈமானை அதிகரிக்கச் செய்வதோடு யா அல்லாஹ், அவர்கள் கேட்கின்ற அத்தனை நல்ல பல துவாக்களையும் கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், புனிதமான உம்ராவுடைய இபாதத்தை அதிகம் அதிகமாக தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு நீ கிருபை செய்திடுவாயா. யா அல்லாஹ், மக்கமா நகரிலே இவர்கள் தங்கி இருக்கின்ற நாட்களெல்லாம் அனைத்து தொழுகையும் கஅபத்துல்லாவை பார்த்து தொழக்கூடிய பாக்கியத்தையும் இமாம் ஜமாஅத்துடன் அந்த தொழுகைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல நசீபினையும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் புனித துஆக்கள் கபூல் ஆகுமோ, எந்தெந்த இடங்களெல்லாம் மிக அதிபயங்கர முக்கியத்துவம் வாய்ந்ததோ யா அல்லாஹ், அந்த இடத்தில் நின்று துஆ கேட்பதற்கும் அந்த இடத்தை முத்தமிடுவதற்கும் முல்தசிமில் நின்று துஆ கேட்பதற்கும் அந்த பாக்கியத்தை இவர்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இவர்களுடன் இவர்களுடைய வாழ்க்கை துணைவியையும் இவர்கள் பத்திரமாக அழைத்துச் செல்வதுடன் அவர்களுக்கும் அனைத்து இபாதத்துகளையும் தொய்வின்றி செய்யக்கூடிய உடல் ஆற்றலை நசீபாக்கி தந்தருள்வாய் ரஹ்மானே. புனிதமான ஹஜ்ஜுடைய 5 நாட்களும் யா அல்லாஹ் இவர்களுக்கு உடல் நலத்துடனே எந்த கஷ்டங்களும் இல்லாமல் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஜமராத் போன்ற அத்தனை இடங்களிலும் எந்த தொய்வுகளும் இன்றி தடுமாற்றமின்றி இவர்களுக்கு போதிக்கப்பட்டபடி வரிசை கிரமமாக அனைத்து இபாதத்துகளையும் செய்வதற்குரிய நல்ல பாக்கியத்தை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இவர்களுடைய அத்தனை துஆக்களையும் கபூல் செய்து ஒரு ஹாஜிக்கு நிறைவான நன்மைகள் எதுவெல்லாம் இருக்குமோ அவைகளையெல்லாம் முழுமையாய் இவர்களுக்கு நசீபாக்கி தந்தருள்வாயா. யா அல்லாஹ், இவர்கள் துஆ கேட்கக்கூடிய அந்த பரக்கத்தான நாட்களிலும் இடங்களிலும் எங்களுடைய நினைவுகளையும் உலக முஸ்லீம்களுடைய நல்ல நினைவுகளையும் யா அல்லாஹ், இந்தியாவில் வாழுகின்ற முஸ்லீம்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கட்டுவதற்கு இவர்களுக்கு துஆ செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ஜியாராவை நசீபாக்கி தந்து பரக்கத்துக்குரிய வரலாற்று சிறப்பு மிக்க அத்தனை இடங்களையும் ஜியாரத்து செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் எங்களுடைய சார்பாகவும் இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாத்தை எத்தி வைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த வருடம் இவர்களுக்கு நீ வழங்கிய இந்த மகத்தான பாக்கியங்களை யா அல்லாஹ் வருகின்ற வருடம் இவர்களுக்கும் இவர்களை வழி அனுப்பிய எங்களுக்கும் துஆ செய்த அனைவர்களுக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், இவர்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக அமைவதற்கு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இவர்களுக்கு சொல்லால், ஆலோசனையால், பொருளால், உடலால் யார் யாரெல்லாம் ஹிதுமத்து செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாய் ரஹ்மானே. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.